மனிதருள் புனிதர் புனித யோவான் டமாசின். அரேபிய நாட்டில் தமஸ்கு என்னும் நகரில் ஏறக்குறைய 650ஆம் ஆண்டு பிறந்தவர் யோவான் டமாசின். உள்ளார்ந்த விதத்தில் கிறிஸ்துவ விழுமியங்களை பின்பற்றி கிறிஸ்துவின் சாட்சிகளாக வாழ்ந்த இஸ்லாமிய பெற்றோரின் செல்லப்பிள்ளை இவர். இவரின் இயற்பெயர் யுஹான்னா இஃபான் மன்சூர் இஃபான் சார்ஜன் என்பதாகும். கிறிஸ்துவ பெயர் யோவான், தந்தை பெயர் சார்ஜன். இவர் கருவூல அதிகாரியாக இருந்தார். எனவே தம் மகன் சிறந்த கல்வி பெற்று வாழ்வில் சிறந்தோங்க வேண்டுமென்று எதிர்பார்த்தார். அதன்படி தம் மகனிடம் இஸ்லாமிய நூல்களை மட்டும் கற்காதே, மாறாக கிரேக்க நூல்களையும் கற்று தேர்ச்சி பெறு என்று அறிவுரை வழங்கினார். எனவே அரபு மற்றும் கிரேக்க மொழிகளில் தேர்ந்து தெளிந்தார். சார்ஜன் தனது செல்வாக்கு, செல்வ செழிப்பு ஆகியவற்றை பயன்படுத்தி எண்ணற்ற கிறிஸ்துவ அடிமைகளை விடுவித்தார். அவர்களது வாழ்வில் ஒளியேற்றினார். இவ்வாறு விடுவிக்கப்பட்டவர்களுள் ஒருவர் சிசிலியை சேர்ந்த கோஸ்மாஸ் என்னும் துறவி. நிறைய பணம் கொடுத்து இவரை அரபு வியாபாரிகளிடமிருந்து விடுவித்த சார்ஜன் தம் மகனுக்கு கல்வி கற்றுக் கொடுக்குமாறு வேண்டிக் கொண்டார். வேண்டுகோளை ஏற்ற கோஸ்மாஸ் யோவானிற்கு கல்வி கற்பித்தார். இந்த ஞானியிடம் கல்வி பயின்ற யோவான் இசை, வானியல், இயற்பியல் ஆகியவற்றில் முன்னிலை பெற்றார். 8ஆம் நூற்றாண்டில் தொடக்க காலத்தில் திரு உருவ வழிபாட்டிற்கு எதிராக இயக்கம் ஒன்று உருவானது. இதற்கு எதிராகவும் சுரூப வழிபாட்டிற்கு ஆதரவாகவும் 3 நூல்களை யோவான் எழுதி வெளியிட்டார். அதில் அரசரையும் கிறிஸ்துவ விசுவாசத்திற்கு எதிராக கிளம்பியவர்களையும் சாடினார். மேலும் சிக்கல் என்ன என்பதை எளிய மக்களும் விளக்கிக் கொள்ளும் வண்ணம் எளிய நடையில் எழுதியிருந்தார். இஸ்லாமிய சமூகத்தின் தலைவராக இருப்பவர் காலிஃப் என்று அறியப்படுகின்றார். இவருக்கு பேரரசர் மூன்றாம் சிங்கராயர் ஒரு கடிதம் எழுதினார். அதில் தமஸ்கு நகரை தாக்குவதற்கு யோவான் சதித்திட்டம் தீட்டுவதாக கூறி போலியான ஆவணங்களை இணைத்திருந்தார். இதை விசாரிக்காத காலிப் யோவானின் வலது கையானது பொதுமக்களுக்கு முன்னால் வெட்டப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டார். அதன்படி கரமானது வெட்டப்பட்டது.
துடிதுடித்த யோவான் மீண்டும் கரத்தினை தருமாறு இறையன்னை சுரூபத்தின் முன் மன்றாடினார். அதன்படி புதுமையாக அவரது கை உடலுடன் இணைந்தது. இதற்கு நன்றியாக இறையன்னைக்கு வெள்ளியில் ஒரு கை செய்து வைத்தார் யோவான். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு தமது பொறுப்பை உதறித்தள்ளிய யோவான் ஏறக்குறைய 730இல் எருசலேம் அருகிலுள்ள மார் சபா துறவு மடத்திற்கு சென்றார். பயிற்சி பெற்றார். எருசலேமில் மறைத்தந்தையான ஐந்தாம் யோவான் கரத்தில் குருத்துவ அருள்பொழிவு பெற்றார். தமது எழுத்தாற்றல் மற்றும் போதனையால் எல்லோருக்கும் இறைவனின் அருளன்பை ஊட்டினார். கிரேக்க மறைத்தந்தையர்களின் வரிசையில் நிறைவு நபராக இடம் பிடித்தார். 749 டிசம்பர் 4 அன்று இறந்தார். 1883இல் திருத்தந்தை 13ஆம் சிங்கராயர் திருச்சபையின் மறைவல்லுநராக யோவான் டமாசினை உயர்த்தினார். நாம் கற்றறியும் கல்வியினால் நம்மையும் நம் சமூகத்தையும் முன்னேற்ற பாதைக்கு நாம் முன்னகர்த்த வேண்டும். புனித யோவான் டமாசினே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.